உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது வேத வசனம் சொல்லுகிறது, நீங்கள் திரளாய் விதைத்தீர்கள், கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள், வெட்டி கிளிகள் அவைகளை பட்சித்து போட்டதென்று வாசிக்கிறோம். இங்கே வெட்டி கிளிகள் வருவதற்கு காரணம் என்ன? அவர்கள் திரளாய் விதைத்தார்கள், உண்மைதான். திரளாய் விளைந்தது உண்மைதான். ஆனால் கொஞ்சமாய் அறுக்கிறார்கள். வெட்டி கிளிகள் எல்லாவற்றையும் பட்சித்து போட்டது. உபாகமம் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினாலு வரை வாசிக்கும் போது ஆசீர்வாதங்களையும், பதினைந்திலிருந்து கடைசி வரைக்கும் வாசிக்கும் போது சாபங்களையும் குறிக்கிறது. நான் வாசித்த முப்பத்தி எட்டாம் வசனம் சாபத்தை குறிக்கிறது. வெட்டுக்கிளிகள் வருவதற்கு காரணம் சாபம். ஆசீர்வாதமாக இருக்க வேண்டிய ஜனங்கள் சபிக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். நீங்கள் உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, நீங்கள் என் வார்த்தைக்கு என் கட்டளைகள் கீழ்ப்படிந்து நடக்கும்போது ஆசீர்வாதங்களையும், என் வார்த்தை என் கட்டளைகளுக்கு செவிகொடாமல் போகும்போதும் சாபமும் வருவதாக வேதத்தில் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இங்கே திரளாய் விதைத்தார்கள், கொஞ்சமாய் அறுக்கிறார்களே, வெட்டுக்கிளிகள் பட்சித்து போட்டதே காரணம் என்ன? ஜனங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கேட்டு கீழ்ப்படியாமல் போத போனது நிமித்தமாக, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு செவிகொடாமல் கீழ்ப்படியாமல் போனது நிமித்தமாக கர்த்தர் வெட்டுக்கிளிகளை அனுப்புவதை பார்க்கிறோம்.